எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 93 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும். This is my mom Padmavathi நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, திருப்பத்தூரில் வந்து இருசக்கர வாகனத்தில் இரண்டு பேர் பயணிச்சிருக்காங்க. எங்கள் நாட்டில் மனுஷனை தும்முனா கூட பிரச்சனைனா அது இந்த இடத்துல நடந்திருக்கு. தும்பி இருக்காருங்க வண்டியில் போகும்போது, டூ வீலரில் தும்புறது மூலயமா வண்டி வந்து ட்ராக் மாறி அந்த போஸ்ட் கம்பத்தில் இடித்து அவருடைய மகன் வந்து அதே இடத்துல உயிர் இழந்திருக்காரு. தந்தை கூட மகன் சென்றிருக்கிறாரு. தந்தைக்கு திடீர்னு ஒரு தும்பல் வந்துருச்சுங்க. அந்த தும்பல் தும்புனதுனால வண்டி ட்ராக் மாதிரி இந்த போஸ்ட்டில் கம்பத்தில் அடிபட்டு தன்னுடைய மகன் வந்து பார்த்திங்கன்னா இறந்துட்டார் அவங்க கண்ணு முன்னாடியே. பாருங்கள், எந்த மாதிரி ஒரு விஷயம். ஒரு நாட்டில் மனுஷன் தும்முனா கூடமா பிரச்சனை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாகவே தும்முனதுனால தான் இங்கே ஒரு உயிரே வந்து போயிருக்கின்றது. பிரேக்கிங் நியூஸ், அதாவது ஷாக்கிங் நியூஸ். இந்த மாதிரி எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க முடியாது. ஸோ வண்டியில் போகும்போது டக்குன்னு சடனாக உங்களுக்கு தும்பல் வந்துருச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. டக்குன்னு வந்து ஒரு ஓரம் கட்டிடுங்க, பிரேக் அடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் தும்பிட்டு அதுக்கப்புறம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. திடீர்னு நடந்ததுனால இந்த விபரீதம் நடந்திருக்கு. இது வந்து சொன்னால் எல்லோரும் வந்து என்ன நினைப்பாங்க, ஒரு மனுஷன் தும்முனா கூடமா ஏன் பிரச்சனை, தும்முனதுனாலே ஒரு உயிர் பறி போயிடுச்சுன்னா எப்படி இருக்கும் வச்சு பாருங்க. சிந்தித்து செயல்படுங்க, ஜாக்கிரதையாக இருங்க மக்களே. எந்த ரூபத்திலலாம் ஆபத்து வருது பாருங்கள். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற video நோட்டிஃபிகேஷன் வரும். உண்மையாக நடந்த சம்பவம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாட்றம்பள்ளம் அடுத்த மயிலாபுரம் பட்டியலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை நடந்திருக்கு. இந்த நபருடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வின். அந்த சன் தான் இறந்துருக்கார். பார்த்துங்க, அதாவது வாழ்க்கையில் இப்படிலாம் ஒரு தும்பனா கூட ஒரு உயிர் பலி போகுன்றது இங்கே தான் நடந்திருக்கு. ஜாக்கிரதையாக இருங்க மக்களை, விழிப்புணர்வோடு இருங்க. இது மக்களுக்கு share பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. இது உண்மையாக நடந்த சம்பவத்தை தான் உங்கள்கிட்ட share பண்ணுறேன், சரிங்களா? ஸோ அதாவது மோதிய மின்கம்பத்தில் மோதிய தடுமாறிய ஒரு பெரிய சம்பவம் வந்து இந்த இடத்துல நடந்திருக்கு. இதை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா.